ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ கத்திரி வயலுக்கு வந்துருக்குறோம். நம்ம விதையெல்லாம் ஊனி வச்சோம் இல்லையா, அதை வந்து பார்த்து 2-3 நாள் ஆச்சு. நான் கத்திரிக்கண்ணை பார்க்க வரணும் இல்லையோ, அந்த விதையை பார்க்கறதுக்காக வயலுக்கு வந்துடுறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நான் ஊன்னது, அதனால அதில் ஆர்வம் அதிகமாக போயிடுச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. அதை பார்க்கறதுக்காகவே டெய்லியும் நம்ம வந்துடுறது. டெய்லினாலும் ஒன்று விட்டு ஒரு நாளாச்சும் நம்ம வந்து வயலுக்கு வந்துடுவேன். கத்திரி செடியும் வந்து ஆளுங்களோட சேர்ந்துக்கிட்டு வச்சது தான், நானும் சேர்ந்து வச்சது தான். இருந்தாலும் கத்திரிக்கண்ணில் இருக்கிற ஆர்வத்தை விட அந்த கொடி பயிரில் வந்து எனக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். எப்பயுமே சரி, வீட்டு தோட்டத்தில் வந்து எனக்கு ஆர்வம் அதிகம்ப்பா. பூஞ்செடிலாம் வைக்கிறது, அப்புறம் வீட்டுக்கு தேவையான காய்கறிலாம் நம்ம தோட்டத்திலேயே வச்சு நம்மளே பறித்து சமைக்கணும்னு அதெல்லாம் ஒரு ஆர்வம் இருக்கும். அது போல் வந்தது தான் இது. நம்ம விதை ஊனி விட்டதெல்லாம் சூப்பராக முளைச்சி கொடியே வந்து படர ஆரம்பிச்சிச்சு. நம்ம என்ன தான் தெரியாமல் வந்தாலும் இதுங்க வேறு வந்துடுதுப்பா. வந்து ஒரு நாளைக்கு 4 செடி 3 செடியை வந்து காலி பண்ணிடுதுங்க. இங்கே பாருங்கள் என்ன ரெகலை பண்ணுதோன்னு. நானும் அதட்டி அதட்டி பார்க்குறேன், கேட்க மாட்டேதுங்க. இங்கே வந்தால் தான் சண்டை போடணும்னு நினைக்குதுங்க, ஏன்னு தெரியல. நம்ம ஊனின விதையெல்லாம் நல்லா முளைச்சி கொடி வந்து படர ஆரம்பிச்சிச்சு. கயிறு கட்டி மேலே பந்தலில் வந்து ஏற்றி விடணும். நான் முந்தா நாள் காலையில் வந்து பார்த்துட்டு போனேன். அப்போ வந்து கொடியெலாம் செடியாக தான் இருந்துச்சு, கொடியெலாம் வரல. நம்ம வந்து இன்றைக்கி சாயந்தரமாக மணி வந்து பார்த்திங்கன்னா 5:45. இப்போ வந்து பார்த்தாக்கா நல்லா ஒரு அடிக்கு கொடி ஓடி கிடக்கு. எப்படின்னு தெரிஞ்சால் நம்ம கயிறு எடுத்துகிட்டு வந்திருக்கலாம் மேலே வந்து பந்தலில் ஏற்றி விடுறதுக்கு. இதுக்கு மேலே போய் எடுத்துகிட்டு வர முடியாது. மணி இப்போயே வந்து பார்த்திங்கன்னா 5:45 ஆயிடுச்சு. ராத்திரிலாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நல்ல செம மழைப்பா. இந்த வருஷத்துக்கு பெருமழை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது வந்து ராத்திரி பிடிச்சிது பாருங்கள், நல்ல மழை. குளம்லாம் வந்து ரொம்ப ஆரம்பிச்சிச்சு. ஒரு பாதி அளவுக்கு குளமே வந்து ரொம்பிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து மழை பெஞ்சிச்சு. தவக்கலையெல்லாம் கூட கத்த ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். நான் வந்து பந்தல் அண்ணாந்து அண்ணாந்து பார்க்குறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை எப்படி ஏற்றி விடுறது அப்படின்னு வந்து பிளான் போட்டுட்ருக்கேன். பந்தை வந்து நல்ல ஹைட்டான பந்தை இதுக்குன்னு போட்டிருந்தா நம்ம ஹைட்டை கம்மி பண்ணி போட்டிருப்போம். இதுக்கு ஒரு ஆள் வேறு தேவைப்படும் போல இருக்குது. ஏறி கட்டினா தான் கட்டலாம் கயிறை. அது அப்படியே என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே போயிட்டு கீரை இருக்குதா அப்படின்னு பார்க்கோன்ட்டு பார்த்தேன். வரப்பு ஓரத்தில் ஏதாச்சும் கீரை இருந்துச்சுன்னா பறிச்சுட்டு போகலாம் நாளைக்கு சமைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். எங்கேயும் ஒன்றுமே இல்லை. நம்ம இந்தாண்ட பக்கம் வந்து கொஞ்சோண்டு எம்டி இடம் கிடக்குது. அந்த இடத்துல வந்து ஏதாச்சும் பந்த பயிர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டு வச்சுருக்குறோம். பாவை, பீக்கன் இது மாதிரி ஏதாச்சும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வச்சுருக்கோம். அந்த இடத்துல வந்து கீரை இருந்துச்சு. 2 நாளைக்கு முன்னாடி வந்து பறிச்சுட்டு போனேன். இன்றைக்கி போயிட்டு அங்கே தான் பறிச்சுட்டு போகணும். வேறு எங்கேயுமே வந்து இப்போ கீரை இல்லை. என்ன கீரை பறிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன முளைச்சிருக்கோ அத்தனையும் பறித்து வச்சுக்க வேண்டியதுதான். கலப்பு கீரைன்னு சொல்லுவோம் இல்லையா, வயலில் வேலை செய்கிறவங்க வயல் காட்டில் இருக்கிற கீரை எல்லாமே கலப்பு கீரையை தான் பறிச்சுட்டு போவாங்க. அது நல்லாவும் இருக்கும். நடை என்னடா எப்படி இருக்குதேன்னு யோசிக்காதீங்க. நம்ம ஒரு பக்கம் கால் வச்சோம்னா அது ஒரு பக்கம் போகுது. பொத பொத பொதுன்னு வாங்குது உள்ளார.
இங்கே பாருங்கள், இந்த ஆழத்துக்கு வந்து கால் உள்ளார போகுது, நடக்கவே முடியல. இப்போ வாங்க கிட்டக்க வந்து கொடியை காமிக்கிறேன். கொடி வந்து பாருங்கள், படர ஆரம்பிச்சிச்சு. பீக்கங்கொடி வந்து ஓடிடுச்சு. பீக்கங்கொடி, அதில் பொல்லங்கொடி இருக்குது, பாவக்கொடியும் இருக்குது. இதுலேயும் வந்து அது போல் கொடி வந்து ஓட ஆரம்பிச்சிச்சு. பீக்கங்கொடி வந்து சீக்கிரம் ஓடும் போல் இருக்குது. இந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரே ஒரு பீன்ஸு, கொடி பீன்ஸ் விதை வந்து ஊனிருந்தோமா, அது முளைச்சிருக்கு. இன்னும் 2-3 விதை ஊனணும், அதெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரில. இதில் வந்து பாவை விதை இந்த சைடு எல்லாம் முளைச்சிருக்கு. அப்படியே நம்ம கத்திரி செடியை பாருங்கள். இது வந்து உஜாலா கத்திரி. இதில் வந்து கத்திரி கன்றில் வந்து பார்த்திங்கன்னா எந்த வாட்டத்தில் பார்த்தாலும் நேராக இருக்கணும். கிராஸ் வாட்டத்தில் பார்த்தாலும் கன்று வந்து நேராக இருக்கணும். நேர் வாட்டத்தில் பார்த்தாலும் 4 பக்கமும் பார்த்தாலும் வந்து நேராக இருக்கும். அது போல் கிராஸ் வாட்டத்தில் பார்த்தாலும் எந்த சைடு கிராஸ் வாட்டத்தில் பார்த்தாலும் நேர் நேராக தெரியும். ஏன்னா நம்ம வந்து அளவெடுத்து கயிறு பிடிச்சி நீட் நீட்டாக நல்லா ஒரே அளவாக ஊனியிருக்கோம். இந்த கன்று ஊன்ற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அடிச்சுது பாருங்கள் வெய்ய, மறக்கவே முடியாது. நம்ம சாமி வர அன்னைக்கு அது போல் ஒரு வெயில் அடிச்சுதுப்பா. அது போல் இந்த கன்று ஊன்ற அன்னைக்கு அதுக்கே நாங்கள் 3:30 மணிக்கு மேலே தான் கன்று ஊன்றதுக்கு போனோம். வெய்ய வந்து படாத பாடுபட்டு மயக்கமே வந்துச்சு. நான் முடியாமல் போயிட்டு கொஞ்ச நேரம் உட்கார ஆரம்பிச்சிட்டேன். எப்பயுமே எந்த செடியாக இருந்தாலும் சாயந்தர நேரத்தில் செடி வைக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து ஒரு 2 மணிக்கெலாம் ஆரம்பிக்கிறது, 2 இல்லை 3 மணிக்குள்ளே ஆரம்பிக்கிறது. அன்னைக்கு வந்து 3:30 மணிக்கு மேலே தான் போனோம். அன்னைக்கு வந்து தரையும் சுடுது, தலையும் சுடுது, உச்சி வெயில் அடிக்கிற மாதிரி அன்றைக்கி ஒரு வெயில் அடிச்சுது. 10:30 மணிக்கு எல்லாருக்குமே சோடு அடிச்சிச்சு. தலையில் வந்து துண்டு கட்டிக்கிட்டே தான் வேலை செஞ்சோம். எப்படி பளிச்சுன்னு இருக்கு பாருங்கள் வெயில். இப்போல்லாம் வந்து ஆள் வந்துட்டாங்க. ஆள்லாம் வரும்போது மணி 3:45. அதுக்கே அப்படி அடிச்சுது. இந்த வெய்ய வந்து 6 மணி வரைக்கும் கொஞ்சம் கூட குறையாம அப்படியே அடிச்சுது, ஏன்னு தெரியல. நான் ஷாலை வந்து மடித்து ஒன் சைடாக போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர் வெயில், நான் நிற்கிற சைடு வந்து எதிர் வெயில், ஆப்போசிட்டில் வந்து எங்கள் வீட்டுக்காரவங்க இருக்காங்க. 2 பேரும் அளவு வைக்கிறதுக்காக நிற்கிறோம். அவங்க இந்த பக்கம் வரேன்னாங்க. நம்ம தான் வேணாம் வேணாம், இப்போ தான் உடம்பு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாயிட்டு வருது, வேணாம்னு சொல்லிட்டு நானே நிற்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அளவெடுத்து மொளகுச்சி வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்படி தான்ப்பா நம்ம அளவெடுத்து கன்று வந்து ஊனணும். இப்படி இருந்த கொல்லை தான் இப்போ வந்து இப்படி இருக்குது. இதில் நான் வந்து பார்த்திங்கன்னா நானும் எங்கள் வீட்டுக்காரவங்களும் ஆளுங்களாம் வரத்துக்காட்டிக்குமே நாங்கள் வந்து வயலுக்கு வந்துட்டோம். அதனால் ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. இந்த கன்று வச்ச அன்னைக்கு அடித்த வெயிலையும் மறக்க முடியாது, சாமி வர அன்னைக்கு அடித்த வெயிலையும் மறக்க முடியாது. பந்தத்துலேருந்து வேட்டையை பிடிக்குதுங்க, என்ன தான் பிடிக்குதுங்கன்னு தெரியல. ஓடுறத பாருங்க. வீடியோவில் பார்க்கறதுக்கு கத்திரிக்கண்ணெல்லாம் முட்டைக்கோஸ் செடி போல் தெரியுது. மப்பு வந்து ஏறிக்கிட்டு இருக்கு. நைட்டுக்கும் மழை வருமா என்னன்னு தெரியல. இவங்களால முடியாது எப்பயுமே, ஏன்னா சின்ன தான் இருக்காங்களா, டயர்டாயிடுறாங்க அடிக்கடி.
அவங்க ரெண்டு பேரும் நல்லா ஜம்முன்னு விளையாடுவாங்க. அதில் இன்னொருத்தவன் வந்து வரதே கிடையாது. வந்தாக்கா இவனை கடிச்சு போட்டானோன்னு சொல்லிட்டு அது எங்கேயாச்சும் போயிடுது. இப்போ இவங்க 3 பேரும் தான் ஒரே குரூப்பாக இருக்காங்க. எல்லாத்துக்கும் மூல காரணமே இந்த கண்ணழகு தாங்க. இது பண்ணுற வேலை தான். இது போதா அப்படியே இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்கள், பின்னாடியே இவங்க போவாங்க. போய் அங்கே ஒரு சண்டை நடக்கும். தம்பியை தேடி அண்ணன் போயிட்டுருக்காங்க. இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் நம்ம வந்து பில்லுலாம் எடுத்தோம். மறுபடியும் வந்து செடி ஓரத்தில் வந்து கோரம் மண்டிடுச்சு. களை எடுக்கிறதுக்காக இன்றைக்கி மணிமேகலையை வர சொன்னோம். மழை பெஞ்சிச்சு நைட்டு, அதனால் இன்றைக்கி எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு வர சொல்லியிருக்கோம். இது வந்து ஏறு ஓட்டிகிட்டு இப்போ தான் அவங்களும் வீட்டுக்கு போனாங்க. ரொம்ப ஈரமாக இருக்கிறதுனால ஓட்ட முடியல போல இருக்குது. கொஞ்சமாக ஓட்டிகிட்டு மீதியை போட்டுட்டு போயிட்டாங்க. அங்கே பாருங்க, வண்டியை கொண்டு லாஸ்ட்டாக நிறுத்தி படுதெல்லாம் போட்டு முடியாச்சு. விளையாட்டை பார்த்தீங்களா? அதுதான் விளையாட்டு காமிக்குது பாருங்கள். ஒன்றுமே இருக்காது, அப்படியே வேட்டை பிடிக்கிற மாதிரி செடிக்கு செடி உட்காந்து உட்காந்து ஏந்திரிக்கும், அவ்வளோதான் செய்யும். அப்புறம் அவன் ஆரம்பிச்சிருவான். அப்புறம் ரெண்டு பேருக்கும் விளையாட்டு சண்டை விளையமாக போய் முத்திவிடும். இதில் பாதிக்கப்படுறது 4-5 கத்திரிக்கன்று வீணாக போகும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் நடக்காது. இது வந்து பச்சை கத்திரி, அந்தாண்ட வந்து நீல கத்திரி வச்சுருக்கோம். இப்போ இங்கே வந்து தான் நம்ம கீரை பறிக்க போகிறோம். இதுவும் கத்திரிக்கன்று வைக்கும் போது ஏறு ஓட்டி போட்டால் தான். அதுக்காட்டி எவ்வளோ பில்லு ஏறிடுச்சு பாருங்கள். பில்லுக்கு பஞ்சம் இல்லைப்பா அந்த ஊரில். இப்போ வாங்க நம்ம கீரை பறிப்போம். நாளைக்கு குழம்புக்கு தேவையான கீரையை வந்து இன்றைக்கே பறிக்க போகிறோம். தேடி தேடி தான் பறிக்கணும். எல்லா கீரையும் இருக்கும், ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து தான் பறிக்கணும். என்னென்ன கீரை தெரியுமா இருக்கும்? கொமட்டி கீரை இருக்கும், அப்புறம் வந்து தரப்பசலை கீரை இருக்கும், மூக்கரட்டை கீரை இருக்கும், அப்புறம் இந்த சுண்ணாம்பு கீரை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கீரை இருக்கும். அப்புறம் இன்னும் நிறைய கீரை இருக்கும். அது பேர்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் சமைக்கிறதுங்கிறது மட்டும் தெரியும். அதை மட்டும் பறிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போக வேண்டியது தான். ஏன்னா இருட்ட ஆரம்பிச்சிடுச்சு. மழை பெய்ய தொட்டு சீக்கிரமே இருட்டுது. இல்லைன்னா ஒரு 6:45 7 மணி வரைக்குமே வயலில் இருந்தாலுமே இருட்டாது அவ்வளோ சீக்கிரம். இப்போ நான் பறிச்சுட்டு கீரையை காமிக்கிறேன். கூடவே இவரும் சேர்ந்துக்கிட்டு தேடுறாரு. எப்படா இவ வீட்டுக்கு வருவா, போய் வந்து சேஃப்டியாக படுத்துக்கணும். இப்போ அதுக்கு நம்ம ஒரு 10 நிமிஷம் தேடி கீரையெல்லாம் பறித்து எடுத்தாச்சு. இதில் வந்து ஒரு 4-5 விதமான கீரை இருக்குது. இப்போ வாங்க ஃபஸ்ட்டு இதுங்களை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகணும்ப்பா. இல்லைன்னா இருக்க இருக்க ஒரு ஒரு செடியாக காலியாகிட்டு இருக்கும்.
வாங்கடா வாங்கடா வீட்டுக்கு போவோம் வாங்கடா.
இதுங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வழி பண்ணணும். என்ன பண்ணுறதுங்கிறது தான் தெரியல. எப்படி வந்தாலும் வந்துவிடுதோ.
இந்த பிள்ளை வீட்டுக்கு போமா, வா நீ வா, அவனை விட மாட்டாங்க வா.
இதுங்க இல்லாத டயத்தில் நம்ம வந்தாலும் வீடெலாம் பூட்டி இருந்துச்சுன்னா இதுங்க வந்து வயலுக்கு போயிருப்பாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிடுதுங்க.
அப்படியா?
கரெக்டாக வயலுக்கு தான் வருதுங்க.
இதுக்கு இந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோண கோணையாக இருக்கும். கத்திரிக்கன்றுலாம் வந்து கோண கோணையாக இருக்கும். ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இங்கே வருங்க, கோண கோணையாக தெரியுதா அந்த சைடு? அதுவே இந்த பக்கம் அப்படியே நேர் நேராக இருக்கும். எல்லா பக்கமும் வந்து நேர் நேராக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வைக்கிற அன்னைக்கு இந்த பந்தல் தூண் இருக்குது பாருங்க, மொதல் தூண், அது வரைக்கும் தான் நான் இருந்தேன். அந்த லைன் வைக்கிற வரைக்கும் நான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 2-3 லைன் வந்து அன்றைக்கி வச்சாங்க. அப்புறம் ரொம்ப இருட்டிடுச்சு, அதோட வீட்டுக்கு போயாச்சு. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து மணிமேகலை வச்சாங்க. அவங்க வந்து தனியாக தான் வந்தாங்க. கயிறு பிடிக்கவும் ஆள் இல்லையாச்சா, அவங்களே கயிறு பிடிச்சி வச்சதுனால கொஞ்சம் கோண கோணையாக போயிடுச்சு. இந்த சைடு அப்படியே லைனாக இருக்கும். இடையில இடையில ஒரு ஒரு கன்று பழுது கன்று வச்சுருக்கோம். அதுவும் முளைச்சிச்சின்னா பார்க்க ஒத்தனையாக சூப்பராக இருக்கும். பறவையெல்லாம் அவங்க வீட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க செட்டு செட்டாக. எல்லாம் காக்கை கூட்டம், எல்லாம் ஒத்துமையாக போய்கிட்டு இருக்காங்க. நம்மளும் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக ஆடு வீடியோ வந்து பார்க்கலாம். இப்போ இடையில இடையில நம்ம விவசாயத்தையும் கொஞ்சம் விவசாய வீடியோவும் வந்து போட போகிறோம். எல்லா வீடியோவுமே கொஞ்சம் மிக்ஸ் ஆகி தான் நம்ம போட போகிறோம் இனிமேல். அதனால் வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் போடுங்க. யார் யாருக்கு என்ன மாதிரி வீடியோ போடலாம், அதாவது சமையல் வீடியோ வேணுமா, கோலம் போடுற வீடியோ வேணுமா, இல்லை வேறு ஏதாச்சும் வீடியோ வேணுன்னா கேளுங்க. நம்ம வந்து அதை பற்றி வீடியோ பார்க்கலாம். நான் அடுத்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஆடுங்களை பற்றின வீடியோ வரும். வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் ஆடுங்களை பற்றி பார்க்கலாம். நம்ம மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.